நாகரிகம் நாகரீகம் எது சரி? நாகரிகம் மற்றும் நாகரீகம் என்ற இரண்டு சொற்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள். நாகரிகம் மூலம் இந்தச் சொல் நாகர நகரம் என்ற வேதகாலச் சொல்லில் இருந்து வந்தது. நாகரிகம் என்பது நகரத்தில் வாழும் மக்களின் பண்பாடுகளும் நெறிகளும் ஒழுக்கங்களும் ஆகியவற்றை குறிக்கிறது. நேர்த்தியான நடத்தை, உயர்தரமான வாழ்வியலை குறிக்கும் சொற்களாக இதை பார்க்கலாம். இது தமிழ் இலக்கணத்திலும் அகராதியிலும் சரியான சொல்லாக தரப்பட்டுள்ளது. பொருள்: ஒன்று பண்பாடு, இரண்டு ஒழுக்கம், மூன்று சமூகம் அல்லது கலாச்சாரம் வளர்ந்துள்ள நிலை. உதாரணங்கள்: நாகரிகம் என்பது மனித குலத்தின் மேம்பட்ட நிலையை அடையாளப்படுத்துகிறது. ஒரு நாகரிக சமுதாயத்தில் அனைவரும் ஒழுக்கத்துடன் நடக்க வேண்டும். நாகரிகம் மூலம் நாகரிகம் என்பதிலிருந்து தோன்றிய ஒரு வழுக்கல் உரை. இது தமிழில் அழகிய சொல்லாடலின் ஒழுங்கை கடைபிடிக்காத பிழையாக கருதப்படுகிறது. பொதுவாக பேசும் மொழியில் ஸ்போக்கன் தமிழ் தவறுதலாக பரவலாக பயன்படுகிறது. பொருள்: நாகரிகம் என்றதற்கே இணையாகத்தான் பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக சரியானது அல்ல. உதாரணங்கள்: அவர் நாகரீகமாக இருக்கிறார். இது தவறு, நாகரிகமாக இருக்கிறார் என்பது சரி. சரியான சொல்லை எப்படி தேர்வு செய்வது? தமிழின் இலக்கணத்திற்கும் அகராதி அளவிற்கும் பின்பற்றி நாகரிகம் என்ற சொல் மட்டுமே சரியானது. எழுத்து மொழியில் ரிட்டன் தமிழ் நாகரிகம் என்றே பயன்படுத்த வேண்டும். பேசுமொழியில் யாரேனும் நாகரிகம் என்றால் அது வழுக்கலாகும். குறிப்பாகவே நாம் இப்போது பயன்படுத்த வேண்டியது நாகரிகம். அது தமிழ் மொழியின் பண்பையும் செம்மையையும் காட்டுகிறது.